ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஒரு லாங் வீடியோட ஒரு வாரத்துக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஷார்ட்ஸ் வீடியோ டெய்லியுமே போட்டாலும் ஒரு லாங் வீடியோவை போட்டு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நடுவில் அங்கே இங்கேன்னு ட்ராவலிங் அப்படி இப்படின்னு ஓடி ஒரு வாரமாக வந்து சரியாக லாங் வீடியோ போஸ்ட் பண்ண முடியல. ஸோ இந்த வாரத்துலேருந்து ஒரு வாரத்துக்கு ரெண்டு லாங் வீடியோ போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். மற்றபடி ஷார்ட்ஸ் வந்து சண்டேவை தவிர மீதி எல்லா நாளுமே நான் வந்துடும். ஸோ இந்த வாரம் ஆஃபீஸ்க்கு போகும்போது நான் பண்ண லஞ்ச் மெனு வந்து இதில் டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷார்ட்ஸில் வந்து லஞ்ச் மெனு காட்டும்போது நம்ம இங்கே யூடியூப்பில் போடுற அதே ஷார்ட்ஸை நான் இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ அங்கே வந்து ரெண்டு மூணு சிஸ்டர் வந்து இதோட டீட்டெயில் ரெசிபி போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ லாங் வீடியோட லிங்க்கை வந்து நான் அங்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் இந்த லாங் வீடியோவில் டீட்டெயிலான ஒரு ரெசிபி தான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு நாளைக்கு வந்து ஒயிட் புலாவ் தான், வெஜிடபிள் புலாவ் தான் செஞ்சுருந்தேன். கேரட்டு, அதுக்கப்புறம் கோஸு, கொஞ்சம் கேப்சிகம் இருந்தது, அது அது கூடவே வந்து பச்சை பட்டாணி எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றி செய்கிறது. இது ஒயிட் புலாவ்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து கலர்லாம் ஆட் பண்ணாமல் மஞ்சத்தூள் மிளகாத்தூள்னு எதுவுமே கிடையாது. காரத்துக்கு வெறும் வெறும் பச்சை மிளகா தான். ஸோ இதுக்கு வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் வறுவல் இந்த மாதிரி ஏதாவது தான் இருக்கும். ஆனால் அன்றைக்கி கோவக்காய் இருந்தது. ஸோ கோவக்காய் ரெண்டு மூணு நாள் வச்சா செகப்பாயிருது, வேஸ்ட் ஆகிடும் அப்படின்றதுனால அன்றைக்கி கோவக்காய் வந்து தேங்காய் போட்டு கறி மாதிரி பண்ணிட்டேன். ஸோ ஆஃபீஸ்க்கும் அன்றைக்கி கிளம்பி போயாச்சு. அன்றைக்கி ஈவினிங் பண்ண ரொட்டீன் எல்லாம் நான் ஷார்ட்ஸாகவே ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதனால தான் ரிப்பீட்டடாக லாங் வீடியோவில் ஷேர் பண்ணலை. ஸோ அடுத்த நாள் வந்து என்ன லன்ச் மெனு செய்யலாம் அப்படின்றத யோசிச்சுட்டு காலையில் எனக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் கூட மூடே இல்லை. ஆனால் வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணி செய்யலாம் அப்படின்றதுனால டைம் ஃபிக்ஸ் பண்ணி செஞ்சுட்டு இருந்தேன். எப்போல்லாம் இந்த மாதிரி எனக்கு குக்கிங் பண்ண இல்லை ஏதாவது ஒரு வேலை பண்ண தோணவே தோணாதோ அந்த டைமில் வந்து நான் அந்த மாதிரி டைம் ஃபிக்ஸ் பண்ணி செய்வேன். அது என்னமோ தெரியல, ஆஃபீஸ்க்கு கிளம்புற அன்னைக்கு மாத்திரம் காலையில் நல்ல தூக்கம் வரும். ஆனாலும் அஞ்சு மணிக்கு தானும் முழிப்பு வந்துடும். சில டைம் முழிப்பு வராது தான், ஃபோர்ஸ்ஃபுல்லாக முழிப்பு வர வச்சு அலாரம் அடித்து அப்படி எழுந்துக்கிறதா. ஆனால் லீவ் நாளில் அதே அஞ்சு மணி இல்லை நாலரைக்கெல்லாம் கூட முழிப்பு வந்துடும். என்ன மாதிரி நீங்களும் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ அன்னைக்கு என்ன ரெசிபி செஞ்சேன்னா, முந்தின நாள் வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதுனால அடுத்த நாள் வந்து ஏதாவது மில்லட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சம்பா கோதுமையில் வந்து ஒரு கிச்சடி மாதிரி, அதாவது பிசிபில்லா பாத் மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். இதுக்கு வந்து ஒன்றரை ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து உளுந்து, அது கூடவே வந்து சீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூனு, அது கூட நம்ம கசகசா வந்து கொஞ்சமாக போட்டுக்கலாம். அது கூட கருப்பு எள்ளு தான் என்கிட்ட இருந்தது, அதையும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கு தேவையான காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாவும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் போல் ஒரு ரெண்டுலேருந்து மூணு துண்டு வந்து பட்டை சேர்த்துருந்தேன். இது எல்லாத்தையும் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நான் வந்து பொடியாக்கி வச்சுக்கிட்டேன். இது வந்து நீங்கள் ரைஸோடு செய்கிற பிசிபில்லா பாத்துக்கும் இதே பவுடர் தான். ஸோ நான் இன்றைக்கி வந்து சம்பா கோதுமையில் செஞ்சேன். அதாவது புரோக்கன் வீட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் செஞ்சுருந்தேன். ஸோ இது வந்து சாம்பார் சாதமாக இல்லை கிச்சடியாக உப்புமாவாக செஞ்சு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதில் வந்து இதெல்லாம் கூட செய்கிறாங்க, புட்டுலாம் கூட செய்கிறாங்க. நான் ஒரு ரெசிபி பார்த்து வச்சுருக்கேன். எனக்குமே அதை ட்ரை பண்ணணும்னு ஆசை இருந்துச்சு. இதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியல இந்த மில்லட்டை. இப்போதைக்கு நான் இதெல்லாம் தான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ அன்றைக்கி வந்து இந்த பவுடர்லாம் அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான காய்கறிக்கு வந்து கேரட்டு, அதுக்கப்புறம் பொட்டேட்டோ, அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் வந்து பச்சை பட்டாணி தான் வச்சுருந்தேன். இங்கே அதே பேனில் ஃபஸ்ட்டு வந்து அந்த மில்லட்டை, அதாவது புரோக்கன் வீட்டுன்னு சொல்கிறோம்ல, சம்பா கோதுமையை கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். அது கூடவே பாசிப்பருப்பு ஒரு கப்பு சம்பா கோதுமை போட்டால் அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வச்சுக்கிட்டேன். இங்கே அது வந்து ஆறுறதுக்குள்ளே நம்ம வந்து இங்கே காலையில் டிஃபனுக்கு இட்லிக்கு சட்னிக்கும் வதக்கி வச்சாச்சு. நான் செய்கிற கார சட்னியில் வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு, புளி, வரமிளகா, அது கூடவே கொஞ்சம் போல் சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள், உப்பு, அதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர் எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிடுவேன். தேங்காய் ஊற்றாமல் அரைக்கிற சட்னி இது. காலையில் இட்லி தான் ரெடி பண்ணலாம்னு யோசிச்சிருந்தேன். அதனால் இட்லிக்கு இந்த சட்னி சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே வந்து அந்த பிசிபெல்லாபாத் செய்யறதுக்கு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த அந்த சம்பா கோதுமையும் பாசிப்பருப்பையும் ஒன்றா நல்லா கழுவிட்டு சேர்த்துட்டு அது கூடவே காயெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள், கொஞ்சம் போல் மஞ்சத்தூள், உப்பு எல்லாமே போட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சுட்டேன். சிம்மில் வச்சு அஞ்சு விசில் வச்சுட்டு இங்கே வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த அந்த பிசிபெல்லாபாத்துக்கு உண்டான பவுடரையும் வந்து நல்ல ஒரு மையான பவுடர் மாதிரி ஆக்கிக்கணும். கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்காமல் நல்ல பவுடர் மாதிரி அரைச்சி வச்சுக்க வேண்டியதான். இதுக்கப்புறம் நான் இதை வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு தேங்காய் பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறேன். ஸோ தேங்காவோட இந்த பவுடரில் ஒரு நாலு ஸ்பூன் ஆட் பண்ணி தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாஸ் ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ ஒரு பெரிய பேனில் செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஒரு நான் ஸ்டிக்கி பேனில் இருந்துச்சுன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ஹஸ்பண்ட் வந்து எனக்கு இந்த ஸ்நாக்ஸுக்காக ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஸ்நாக்ஸுக்கு வந்து வெள்ளரிக்காய் இருந்துச்சு. சரி அதை வந்து நான் கட் பண்ணி தரேன், பாக்ஸ் மட்டும் எடுத்து கொடு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பாக்ஸ் எடுத்து கொடுத்துருந்தேன். அவங்க வந்து எடுத்து அதெல்லாத்தையும் கட் பண்ணி டப்பாவில் போட்டுட்டு இருந்தாங்க. காலையில் ரெண்டு பேருமே ரெண்டு பேருக்குமே ஹெல்ப் பண்ணிப்போம். எனக்கும் அவங்க கிச்சனில் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க வந்து எனக்கு கிச்சனில் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா நான் வந்து போய் பேக் பேக் பண்ணுவேன், வாட்டர் பாட்டில்ஸில் வாட்டர் ஃபில் பண்ணுவேன். அந்த மாதிரி ரெண்டு பேரும் வேலையை ஷேர் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே கடை கடைன்னு கிளம்பிடுவோம்.
இங்கே வந்து நம்ம அஞ்சு விசில் வச்சுருந்த அந்த சம்பா கோதுமை நல்லா ரெடியாக இருந்தது. ஸோ இங்கே வந்து ஒரு பெரிய பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு இங்கே வந்து தேங்காவும் அந்த மசாலாவையும் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அது கூட வந்து ஒரு ரெண்டரை டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்து நல்லா வந்து அதை கொதிய விட்டுட்டு அது கூடவே வந்து புளி தண்ணியும் ஆட் பண்ணிவிட்டு உப்பும் ஆட் பண்ணிக்கிட்டாச்சு. ஸோ இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த சம்பா கோதுமையோட எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான். ஸோ இது காயெல்லாம் வந்து ஒரு நாலு விசில் நல்லாவே வெந்திருக்கும். நான் வந்து தண்ணியுமே வந்து ரெண்டரை டம்ளர் ஊற்றிருந்தேன். கொஞ்சம் தலை தலான்னு தான் இன்றைக்கி கிண்டுறேன். பார்க்கும்போது கொஞ்சம் ரொம்பவே சாம்பார் சாதம் மாதிரி இருந்த மாதிரி தான் இருந்தது. ஆனால் எனக்கு மத்தியானத்துக்கு தான் வேணும். இமீடியட்டாக நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா ஒன்னே கால் டம்ளர் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா ஊற்றினாலே போதும். பட் ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிட போகிறோம் அப்படின்றதுனால கொஞ்சம் குழைவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதை நான் வந்து இப்போ பார்க்கும்போது ரொம்ப குழைவாக இருக்க மாதிரி இருக்குல்ல, ஆஃபீஸில் போகும்போது கரெக்டாக நம்ம சாப்பாடு சாதம் ஒரு ஹோட்டலில் போய் ஒரு சாம்பார் சாதம் ஆர்டர் பண்ணால் என்ன கன்சிஸ்டன்சியில் இருக்குமோ அதே கன்சிஸ்டன்சிலாம் இருந்தது. ஸோ அந்த தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு, சீரகம், வேர்க்கடலை, கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணி செஞ்சுட்டேன். இதுக்கு வந்து தொட்டுக்க இன்றைக்கி அப்பளமும் ஊறுகாவும் தான். இதுக்கப்புறம் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்தே வந்து நான் தலைக்கு எண்ணெயே தேய்க்கலை, அப்படியே தலைக்கு குளிச்சுட்டு தான் இருந்தேனே தவிர தலைக்கு எண்ணெய்னே வைக்கல. ரொம்ப ட்ரையாக ஃப்ரிஸியாக ஆயிடுச்சு. ஸோ அதனால் தலைக்கு எண்ணெய்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் பாத்ரூம், அதாவது கெஸ்ட் ரூமில் இருக்கிற அந்த பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ண வந்தேன். ஊர்லேருந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு வந்து ரெண்டு நாள் ஒர்க் ஃப்ரம் ஹோமு, ஒரு மூணு நாள் வந்து ஆஃபீஸ்க்கு போகணும். ஸோ மூணு நாள் ஆஃபீஸ்க்கு போகிற அன்றைக்கி பெருசாக எந்த வேலையுமே பண்ண முடியாது. குக் பண்ணிவிட்டு டாக்ஸுக்கும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் போகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ டெய்லி வந்து ஷார்ட்ஸும் எடுக்கிறோம் அப்படின்றதுனால கம்ப்ளீட்டாகவே ஆக்குப்பைடாக தான் இருப்பேன். ஸோ அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்றைக்கு இருக்கோ அந்த ரெண்டு நாள் தான் கொஞ்சம் கொஞ்சம் வேலையை பார்ப்பேன். சில வேலைகளுக்கு எனக்கு ஹஸ்பண்டோட ஹெல்ப் வேணும். ஸோ என்னால் என்னென்ன வேலையெல்லாம் தனியாக பண்ண முடியுமோ அந்த வேலையெல்லாம் நான் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இந்த பாத்ரூம் ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக நாங்கள் யூஸ் பண்ணவே மாட்டோம். பட் ஆனால் ஊருக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இந்த பக்கெட்டில் கொஞ்சம் தண்ணியை வச்சுட்டு போயிட்டேன் போல். அது ஒரு வாரத்துக்கு யூஸே பண்ணாததுனால ரொம்ப வழவழன்னு ஆயிடுச்சு. ஸோ அதனால் பக்கெட்டு, மக்கு, அதுக்கப்புறம் சிங்க்கு எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல் பாத்ரூமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு தான். வால்ஸ்லலாம் பெருசாக அழுக்கு எதுவுமே இருக்காது. அப்பப்போ மாதத்தில் ஒரு வாட்டி ஃபுல் டீப் க்ளீன் ஹஸ்பண்ட் பண்ணிவிடுவாங்க. பட் இப்போ வந்து இந்த சிங்க்குக்கு மேலே வந்து அப்பப்போ நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறது மட்டும்தான் தண்ணி படுமே அப்படின்றதுனால அங்கே கண்ணாடிக்கு கீழே இருக்கிற அந்த ஸ்பேஸ் எல்லாம் மட்டும்தான் கழுவி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஃப்ளோர் எல்லாத்தையும் ஃபுல்லாகவே இந்த மாதிரி வைப் பண்ணி விட்டாச்சு. ஒருத்தங்க வந்து ரீசெண்டாக எனக்கு டிஎம் பண்ணியிருந்தாங்க. அவங்க வந்து இந்த பெங்களூர் ட்ரிப்போட வீடியோ நான் இன்ஸ்டாகிராமில் போட்டிருந்தப்போ அவங்க கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு அடுத்தது எங்கே போகணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு. அப்படிலாம் எதுவும் பெருசாக பிளான் பண்ணிலாம் எங்கேயுமே போகிறதில்ல. பட் எனக்கு போகணும் அப்படின்னு எப்போவுமே ஆசையாக இருக்கிற ஒரு இடம் அப்படின்னா அது வந்து இந்த ஜப்பானுக்கு தான். அது ஏன் அப்படி ஒரு ஆசை அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் ஜப்பானுக்கு போகணுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ஒரு ஷார்ட்டான வீடியோ தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். See you all in another vlog. Take care and bye.